அடுத்து வந்து மஹபூப் பாஷாங்கிறவர் கேட்டிருக்காரு, குழந்தை பிறந்த வீட்டில் தீட்டு வீடு என்று சொல்கிறார்கள், அந்த வீட்டில் உள்ளவர்கள் நோன்பு வைக்கலாமான்னு கேட்குறாரு. அதாவது ஒரு வீட்டில் வந்து குழந்தை பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அந்த வீடே தீட்டாயிடுச்சான். வீடே தீட்டுனா தீட்டு வீட்டுக்குள்ளே இருந்து நோன்பு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்படியான ஒரு சட்டம் வந்து பிற மதத்தில் காப்பி அடிக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் தெரிகிறது. நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் இப்படி கிடையாது. எப்படி இந்த மென்சஸ் மாதவிடாய் வரும் பொழுது அந்த பெண்கள் மாதவிடாய்னா அவங்களுக்கு ஒரு ரத்தம் வர்றதுனால அது தொழுகை இபாதத்துகள் அதுக்கு வந்து தடை இருக்குது, அது செய்யக்கூடாதுன்னு இருக்குது. அதே மாதிரி தான் பிரசவிச்சாங்கன்னு சொன்னால் அந்த இரத்தப்போக்கு நிற்கிற வரைக்கும் அவங்க தொழுகக்கூடாது. இந்த மாதிரியான சட்டங்கள் அவங்களுக்கு மட்டும், வீடே தீட்டு அந்த அந்த நாடே தீட்டுங்கிற அர்த்தத்தில் இல்லை. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரத்தம் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அசுத்த உடலில் அசுத்த நிலையில் இருக்கும்போது தொழ முடியாது. அந்த மாதிரி மாதவிடாய் உள்ளவங்களும் தொழ மாட்டாங்க, இவங்களும் தொழ மாட்டாங்க, தொழக்கூடாது. அது சரியாக போன பிறகு அவங்களே தொழுவலாம், எல்லாம் செஞ்சுக்கிறலாம், அவ்வளவுதான் இருக்கே தவிர அந்த வீடே தீட்டாயிருங்கிற மாதிரி உள்ளதெல்லாம் அப்படி கிடையாது. பெண்களை கேவலப்படுத்துறதுக்காக வேண்டி அப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த வீட்டில் எல்லா காரியங்களும் செய்யலாம். பிரசவித்த வீட்டில் என்ன செய்யலாம், அதே வீட்டில் தொழுவலாம், நோன்பு வைக்கலாம். மற்றவங்க இவங்களுக்கு தான் தொழுகை கிடையாது, அது நிற்கிற வரைக்கும் மற்ற எல்லா காரியமும் செய்யலாம். அது தீட்டுன வீடுங்கிறது இஸ்லாத்தில் கிடையாது. எந்த ஒரு வீடும் தீட்டாக ஆகாது.